Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, kan kanda deivam enge? ஒருத்தரோட வாழ்க்கை எங்கே ஆரம்பித்து எங்கே முடியுதுங்கிறதுக்கு இந்த கதை ஒரு எடுத்துக்காட்டு. இவரோட கதை தான் இன்றைக்கி நம்ம கேட்க போகிறோம். கேட்போமா? kan kanda deivam enge? அப்போது எனக்கு சுமார் 9 வயது தான் இருக்கும். 3வது அல்லது 4வது வகுப்பு தான் படித்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் பள்ளி முடிந்து வீட்டிற்கு துள்ளி குதித்து ஓடி வந்தேன். பள்ளியில் நடைபெறும் விளையாட்டுப் போட்டியில் முதல் பரிசு என்னை விட்டு வேறு யாருக்குமே செல்லாது. போட்டி முடிவதற்குள் முதல் பரிசு பொன்னுசாமிக்கு தான் என்று எல்லோரும் சொல்லும் அளவிற்கு பெயர் எடுத்திருந்தேன். அதே போல பள்ளி முடிந்து வீட்டை அடைவதிலும் நான் தான் முதல் மாணவன். என் தாய்க்கு 5 பிள்ளைகள், நான் தான் 5வது பிள்ளை. நான் கடைசி பிள்ளை என்பதாலோ என்னவோ என் தாய் என் மீது அளவற்ற அன்பு வைத்திருந்தார். நான் பள்ளி முடித்து வருவதற்குள் என் தாய் தேயிலை தோட்டத்தில் வேலையை முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்திருப்பார். வீட்டுக்கு வந்ததும் வராததுமாக சமையல் வேலையை செய்துவிட்டு எனக்காக வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருப்பார். என்னை கண்டதும் அவர் முகத்தில் புதிய மலர்ச்சியும் மகிழ்ச்சியும் தாமே வந்துவிடும். ஓடி வந்து என் புத்தகப்பையை வாங்கிக் கொள்வார். கை கால்களை கழுவச் சொல்லிவிட்டு சாப்பாட்டுக்கு ஏற்பாடு செய்வார். சாப்பிடும்போது பள்ளியில் நடந்தவற்றை பற்றி கேட்பார். ஒன்று விடாது சொல்வேன். இடையிடையே என் பெருமையை கொஞ்சம் சொல்வேன். அப்போது என் தங்க ராசா என்று சொல்லி ஒரு முத்தம் கொடுப்பார். ஆனால் அன்று ஒரு நாள் என் தாய் வீட்டின் முன் எனக்காக காத்திருக்கவில்லை. ஏன் அம்மாவை காணவில்லை? அம்மாவிற்கு என்னவாயிற்று? அம்மாவிற்கு உடல்நிலை சரியில்லையோ? வேலை செய்த இடத்தில் அம்மா மலைச்சாரலில் வழுக்கி விழுந்திருப்பாரோ? அல்லது சமையல் செய்யும் போது அம்மா மீது சுடுநீர் ஊற்றி இருக்குமோ? ஐயோ, அம்மாவிற்கு என்ன ஆயிற்று என்று தாயை காணாத நான் ஒருவித தயக்கத்தோடும் கலக்கத்தோடும் வீட்டிற்குள் நுழைந்தேன். அங்கே என் தாய் சோகமே உருவாக காட்சி தந்தார். அக்காட்சி என்னை திடுக்கிட வைத்தது. ஆம், கம்பீரமாக காட்சி தந்த தந்தை, அறிவூட்டி வளர்த்த தந்தை, யார் தப்பு செய்தாலும் தயங்காது தட்டி கேட்ட தந்தை, நல்லவர்கள் மெச்சிய தந்தை, உயர்ந்த கருத்தையும் சிறந்த தத்துவத்தையும் உணவோடு சேர்த்து ஊட்டிய தந்தை உடல்நிலை முடியாத நிலையில் படுத்திருந்தார். இல்லை இல்லை, ஏதோ வேதனையில் துடித்து கொண்டிருந்தார். அதுவரை அத்தகைய காட்சியை கண்டு அறியாத நான் உடல் குன்றி போய் தாயிடம் அப்பாவுக்கு என்னமா செய்து என்று அழுகையை அடக்கி கொண்டு கேட்டேன். நெஞ்சை வலிக்கிறது என்று கங்காணி சொன்னார். அதுதான் அழைத்து கொண்டு வந்தோம் என்று அவரிடம் வேலை பார்ப்பவர்கள் சொல்லிவிட்டு வேலைக்கு போய்விட்டார்கள். அப்போதிலிருந்து நெஞ்சை வலிக்கிறது என்பதை தவிர வேறு ஒன்றும் சொல்லவில்லை. நானும் எனக்கு தெரிந்த மருந்தையெல்லாம் கொடுத்து பார்த்து விட்டேன். இன்னும் அப்படியேதான் இருக்கிறது என்று ஏதோ பெரியவர்களிடம் சொல்வதைப் போல் சொல்லி முடித்தார். தந்தையின் நிலையை கண்டு அப்பா என்று கத்திக்கொண்டே அழுதேன். அப்போது அவர் கையால் என் கண்ணீரை துடைத்து அழாதே என்று சைகை காட்டினார். அதற்குள் என் மூத்த சகோதரர்களும் சகோதரிகளும் வந்துவிட்டார்கள். கங்காணிக்கு உடலுக்கு முடியவில்லையாம் என்று சொல்லிக்கொண்டே அக்கம்பக்கத்தில் உள்ளவர்களும் வந்து கூடிவிட்டார்கள்.
பேய் அடித்திருக்குமோ, பிசாசு பிடித்திருக்குமோ என்று பலரும் பலவிதமாக பேசிக்கொண்டார்களே தவிர என் தந்தைக்கு மாரடைப்பு ஏற்பட்டுள்ளது என்று தெரிந்து அதற்கான மருத்துவத்தை யாரும் செய்யவில்லை. தாங்க முடியாத வலியால் துடித்த என் தந்தை சற்று நேரத்தில் எங்களையெல்லாம் விட்டுவிட்டு போய்விட்டார். சுமங்கலியாக இருந்த என்னையும் என் பிள்ளைகளையும் இப்படி அனாதையாக விட்டுவிட்டு போய்விட்டீர்களே. பிள்ளைகளை நன்கு படிக்க வைக்க வேண்டும். நம் பிள்ளைகளின் அன்பையும் அடக்கத்தையும் அறிவையும் ஆற்றலையும் கண்டு சான்றோர் போற்றும்படி ஆக்க வேண்டும் என்று அடிக்கடி சொல்லி வந்தீர்களே. நல்ல உத்தியோகத்திற்கு அனுப்பி கை நிறைய சம்பாதிக்க வேண்டும். சொந்த வீடு வாசல் என்று செல்வத்தோடு வாழ வைக்க வேண்டும் என்று எவ்வளவோ கற்பனைகளை கொண்டிருந்த நீங்கள் இப்படி அம்போ என்று தவிக்க விட்டுவிட்டு போய்விட்டீர்களே என்று என் தாய் வாயிலும் வயிற்றிலும் அடித்துக்கொண்டு அழுத அகோர காட்சி இன்றும் என் மனதில் பசுமரத்தாணி போல் பதிந்திருக்கவே செய்கிறது. தமிழர்கள் எந்த நாட்டிற்கு குடியேறினாலும் அந்த நாட்டை தம் சொந்த நாடாக கருதி இரவு பகல் பாராது உழைப்பார்கள். இரத்தத்தை வியர்வையாக்கி பாடுபடுவார்கள். ஆனால் அந்த நாட்டில் நிலையாக தங்க மாட்டார்கள். அந்நாட்டை தம் தாய் நாடாக்கி கொள்ள மாட்டார்கள். அந்நாட்டோடு தம் வாழ்வும் தாழ்வும் உள்ளது என்று நினைக்க மாட்டார்கள். ஏதாவது சிறு சிக்கல் ஏற்பட்டால், சிறிய தொல்லை ஏற்பட்டால் அக்கணமே உழைத்த உழைப்பை மறந்துவிட்டு பட்ட பாட்டை போட்டுவிட்டு இருப்பதை மூட்டையாக கட்டி எடுத்துக்கொண்டு புறப்பட்டு விடுவார்கள். ஏதோ அழியா செல்வம் குவிந்திருப்பதைப் போல வாழ்நாளெல்லாம் செல்வ சிறப்போடு வாழலாம் என்ற நப்பாசையில் உடனே தமிழ்நாட்டிற்கு திரும்பிச் செல்வதையே பழக்கமாக கொண்டு விட்டார்கள். அந்த தொட்டிற் பழக்கம் எங்களையும் சும்மா விட்டுவிடவில்லை. இனிமேல் இங்கே நமக்கு யார் துணை இருக்கிறார்கள்? வாங்க, நாம் ஊருக்கு போய் அங்கே நமது தாய் பிள்ளைகளோடு இருப்போம் என்று எங்களையெல்லாம் அழைத்து கொண்டு என் தாய் இலங்கையிலிருந்து தமிழகத்துக்கு புறப்பட்டாள். எந்த தாய் தம் தாய் பிள்ளைகளை நம்பி ஊருக்கு வந்தாரோ அந்த தாய் தன் தாய் பிள்ளைகளை படிப்படியாக இழந்தார். ஆம், கொண்டு வந்த செல்வம் குறைய குறைய உற்றார் உறவினர்களும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகத் தொடங்கினார்கள். அதைவிட கொடுமை, உடன் பிறந்த என் மூத்த சகோதர சகோதரிகளும் திருமணம் செய்து கொண்ட பின்னர் என்னையும் என் தாயையும் சற்றும் கவனிக்கவே இல்லை. அவரவர் குடும்பத்தை பற்றியே கவலைப்பட்டனர். வயதான கணவனை இழந்த என் தாயை பற்றி சற்றும் எண்ணி பார்க்கவே இல்லை. பிள்ளைகளின் இந்த பண்பற்ற நிகழ்ச்சி என் தாய்க்கு தாங்கொணா துன்பத்தை கொடுத்தது. பிள்ளைகளின் பொறுப்பற்ற செய்கையால் மனம் நொந்த என் அன்பு தாய் என்னை தனிமரமாக்கி விட்டார். தந்தையின் இழப்பை என் தாயின் அன்பு ஈடு செய்தது. அந்த தாயும் மறைந்த பின்னர் திக்கற்றவனாக திண்டாடினேன். சகோதரர்களோ சகோதரிகளோ என்னை கவனிக்கவில்லை. கால் போன போக்கில் மனம் போன போக்கில் சுதந்திர பறவையாக சுற்றித் திரிந்தேன். அப்போது யார் எதை சொன்னாலும் தட்டாமல் செய்து கொடுப்பதே என் வேலையாக இருந்தது. சொன்ன வேலையை செய்துவிட்டு சோறு போட்டால் சாப்பிட்டு விட்டு சோர்வுற்றால் தூங்கிவிடுவேன். ஒரு நாள் பக்கத்து ஊருக்கு வண்டி ஓட்டி கொண்டு சென்றேன். ஊரை அடைந்ததும் வண்டியிலிருந்த நெல் மூட்டைகளை இறக்கி அடுக்கிக் கொண்டிருந்தேன். அப்போது ஒரு பெரியவர் என்னிடம் வந்தார். பாசத்துடன் உரையாடினார். மூட்டைகளை இறக்கிய பின், வாப்பா, தண்ணீர் சாப்பிட்டு விட்டு செல்லலாம் என்று அன்போடு அழைத்தார். எத்தனையோ ஆண்டுகளுக்கு பின் அந்த பெரியவரும் அவர் குடும்பத்தினரும் காட்டிய அன்பும் பாசமும் என்னையும் அறியாமல் ஏதோ செய்தது. மனம் திறந்து அவர்களிடம் பேசிக் கொண்டிருந்த போது இள மங்கையொருத்தி நீராகாரம் கொண்டு வந்து தந்தாள். தலை நிமிர்ந்து பாராது நீராகாரத்தை கொடுத்தாள். அந்த பெண்ணிடம் கண்ட அடக்கமும் பண்பும் அழகும் இதுவரை எந்த பெண்ணிடமும் செலுத்தாத பாசம் என்னுள்ளிலிருந்து எழுந்தது. நீராகாரத்தை பருகிய பின் அவர்களிடமிருந்து பிரியா விடை பெற்று கொண்டு புறப்பட்டேன். சுதந்திர பறவையாக சுற்றித் திரிந்த என்னிடத்தில் அந்த பெரியவரையும் அவர் மனைவி மகளையும் சந்தித்த பின் அவர்களிடத்தில் ஒரு தனி பாசமும் பரிவும் எப்படி ஏன் ஏற்பட்டது என்று எனக்கே தெரியாமல் இருந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு பின் அவ்வூருக்கு சென்றால் அவர்கள் வீட்டிற்கு சென்று வருவது வழக்கமாயிற்று. மாதங்கள் ஆண்டுகளாயின. குனிந்த நிலையில் கண்ட பெண் நிறைந்த அன்பு செலுத்துவதை உணர்ந்தேன். திருமணத்தை பற்றியே எண்ணி பார்க்காதிருந்த எனது உள்ளத்தில் அப்பெரியவரின் மகளையே மணக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. எனதூரில் உள்ள பெரியவர் சிலரிடம் அபிப்பிராயத்தை சொன்னேன். பொறுப்பில்லாமல் திரிகிற உனக்கு ஒரு கால்கட்டை போட்டால்தான் பொறுப்பு வரும் என்று கூறியவர்கள் அடுத்த நாளே நல்ல நேரம் பார்த்து பெண் கேட்க புறப்பட்டனர். பள்ளியிலிருந்து வீடு திரும்பிய எனக்காக என் அன்னை காத்திருந்ததைப் போல பெண் கேட்க சென்றவர்களுக்காக நான் காத்திருந்தேன். புன்னகையோடு வந்தவர்களை பார்த்தபோது மன நிம்மதி பெற்றேன். 3 மாநிலமே என் சொத்து என்பதையும் சிறு குடிசையே என் மாளிகை என்பதையும் அதை தவிர உரிமை கொண்டாட வேறு ஏதுமில்லை என்ற உண்மையையும் எனது வருங்கால மாமன் மாமியிடத்தில் கூறினேன். சற்று வசதி நிறைந்த அவர்கள் பெண்ணை கொடுத்து வாழ்வதற்கு தேவையான பொருட்களையும் அளித்து தெய்வம் போல் காத்து வந்தனர். எனது மைத்துனர்கள் மூவரும் எனக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுத்து வந்தனர். எனக்கொரு மகன் பிறப்பான், அவனை நன்றாக படிக்க வைக்க வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டினேன். அவ்வாறு ஆசைப்பட்டு கொண்டிருந்த எனக்கு மகன் பிறந்து அந்த ஆசையை தீர்த்து வைத்தான். நடக்கத் தொடங்கிய அவன் தோட்டத்திற்கு வந்து சொன்ன வேலையை செய்ய முற்பட்ட பின் வறுமையும் வாட்டமும் படிப்படியாக நீங்கத் தொடங்கியது. ஊருக்கு உழைத்து கொண்டிருக்கின்ற உனக்கு ஒரு கால்கட்டை போட்டால்தான் பொறுப்போடு வாழ்வாய் என்ற பெரியோர்களின் கூற்றுக்கு ஏற்ப மனைவி மக்கள் என்ற பந்தம் ஏற்பட்ட பின் குடும்பத்திற்காக அல்லும் பகலும் அரும்பாடுபட்டு உழைத்தேன். என்னதான் பாடுபட்டாலும் வானம் பார்த்த அந்த பூமியில் மழை பெய்யாவிட்டால் பட்ட பாடெல்லாம் பாழாய் போய்விடுகிறது. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைப்பது அரிதாகவே இருக்கிறது. மனைவியையும் 4 பிள்ளைகளையும் விட்டுவிட்டு பொருள் தேடுவதற்காக சிங்கப்பூருக்கு வந்தேன். சிங்கப்பூரில் எனக்கேற்ற வேலை கிடைக்காததால் பல மாதங்களை வேலை தேடுவதிலேயே கழித்தேன். அற்றை கூலி வேலை செய்த என்னை உறவினர்களும் நண்பர்களும் ஜாடை மாடையாக கேலி பேசத் தொடங்கினர். அவர்களின் கேலி பேச்சு வெந்த புண்ணில் வேல் பாய்ந்ததாற் போல் இருந்தது. மாதங்கள் கடந்து ஆண்டுகளாயின. சேர்ந்திருந்த எனது உள்ளத்தில் ஓர் எண்ணம் உதயமாயிற்று. ஆம், மலாயாவிலிருந்த உறவினர்கள் வீட்டிற்கு செல்ல முடிவு செய்தேன். அப்போதிருந்த என் மனநிலையில் என்னை சிங்கப்பூருக்கு அழைத்தவரிடம் கூட சொல்லாமல் திடீரென்று புறப்பட்டு மலாயாவிற்கு சென்றேன். சற்றும் எதிர்பாராது என்னை சந்தித்த உற்றார் அன்போடு வரவேற்று நலம் விசாரித்தார். என் கதையை கேட்டபின் அவர்கள் வேலை செய்த தோட்டத்தில் புல்வெட்டும் இயந்திரத்தை இயக்கும் வேலையை வாங்கி கொடுத்தனர். மனநிறைவோடு அவ்வேலையில் ஈடுபட்டு செயலாற்றி வந்தேன்.
ஒரு நாள் வேலை முடிந்து வீட்டை வந்தடைந்தேன். அங்கே எனக்காக ஒரு மடல் காத்து கிடந்தது. எடுத்து ஆவலோடு பிரித்து படிக்கத் தொடங்கினேன். மடலை படிக்க முடியாதபடி கண்ணீர் கண்ணை மறைத்தது. கண்ணை துடைத்து கொண்டு கடிதத்தை ஒரு வழியாக படித்து முடித்தபோது அடக்க முடியாத அழுகை வாய்விட்டு அழச் செய்தது. எந்த மனைவி மக்களுக்காக மழை வெயில் என்று பாராது பாடுபட்டு தேடிக்கொண்டிருக்கிறேனோ அவர்களிடமிருந்து வந்த மடல்தான் அது. உயிருக்கு உயிராக நேசித்து கொண்டிருக்கிற மனைவிதான் கடிதத்தை எழுதியிருக்கிறாள். நீராகாரத்தை கொடுத்து என்னை ஆட்கொண்டவள்தான் எழுதியிருக்கிறாள். கனவிலும் நினைவிலும் நீங்காது காட்சி தருகின்ற துணைவிதான் எழுதியிருக்கிறாள். யாருக்காக உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனோ அவள்தான் எழுதியிருக்கிறாள். இல்லை, எழுதவில்லை. சொல்லால் வார்த்தைகளால் சுருக் சுருக் என்று குத்தியுள்ளாள். நானும் 4 பிள்ளைகளும் ஒருவேளை உணவுக்கும் உடைக்கும் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் அங்கே நீங்கள் யாரோ ஒருத்தியுடன், கல்யாணமாகாத கன்னியுடன் காதலாம். மதுவை அவள் ஊற்றி கொடுக்க அதை உண்டு கழித்துவிட்டு கும்மாளமாம். இப்படி உல்லாச வாழ்க்கையாம். இது உண்மையா? உண்மையெனில் அது நியாயமா? எங்களை மறந்து விட்டீர்களா? எங்கள் மீது உண்மையான பாசம் இருந்தால் உடனே புறப்பட்டு வந்து விடுங்கள். இப்படித்தான் அவள் கடிதம் தொடர்கிறது. வயிற்றை கட்டி வாயை கட்டி சம்பாதித்து கொண்டிருக்கின்ற எனக்கு என் மனைவி எழுத கடிதம்தான் அது. கடிதத்தை படித்த பின்னர் என் எண்ணங்கள் பலவாறாக சிறகடித்து பறந்தன. ஒரு முடிவும் எடுக்க முடியாது தடுமாறிக் கொண்டிருந்தேன். அன்றொரு நாள் யாரோ கதவை தட்டும் ஓசை கேட்டது. எழுந்து சென்று கதவை திறந்தபோது என் மனைவியின் மூத்த சகோதரர் நிற்பதைக் கண்டு திடுக்கிட்டேன். ஒருவாறு சமாளித்து கொண்டு மைத்துனரை வரவேற்று அமரச் செய்து உபசரித்தேன். என்ன இப்படி திடீரென்று வந்திருக்கிறீர்கள் என்று அமைதியாக கேட்டேன். நான் ஏதேதோ பல செய்திகளை கேள்விப்பட்டேன். அதன் உண்மையை அறிந்து போகவே உடனே புறப்பட்டு வந்தேன். வந்த பின்னர்தான் கேள்விப்பட்டு செய்திகளெல்லாம் பொய் என்று தெரிந்து கொண்டேன் என்று சொல்லிய மைத்துனரிடத்தில் மனைவி எழுதிய கடிதத்தை கொடுத்தேன். ஒரு பெண் தனியாக இருந்தால் இப்படி பலரும் பலவிதமாக பேசுவதை கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த சொல் ஒரு ஆண் தனியாக இருந்தால் கூட உருவாகிறது என்று இப்போதுதான் அறிந்து கொண்டேன். சரி, நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும். இனி நடப்பவை நல்லவையாக இருக்க வேண்டும். கூடவோ குறையவோ நாம் எல்லோரும் ஒரே இடத்தில் இருந்தால் இப்படி அவச்சொற்கள் வராது. புறப்படுங்கள், நாம் சிங்கப்பூருக்கு போய்விடுவோம் என்று அவசரப்படுத்தினார். வேலை செய்த நாட்களுக்கான சம்பளத்தை வாங்கி கொண்டு தெரிந்தவர்களிடமும் உறவினர்களிடமும் சொல்லிவிட்டு விரைவில் வருகிறேன் என்று கூறிய கூற்றை மைத்துனர் ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறு வழியின்றி அப்போதே புறப்பட்டு சிங்கை வந்து சேர்ந்தோம். வந்து சேர்ந்த சில நாட்களில் வேலையும் கிடைத்தது. அந்த வேலையை செய்து கொண்டிருந்த போது உடன் வேலை செய்தவர் தன் மகனை வரவழைத்த விபரத்தை பற்றி கூறினார். அதை கேட்ட அக்கணமே ஏன் நானும் என் மகனை வரவழைக்க கூடாது என்ற கேள்வி அடிக்கடி எழுந்தது. சில நாட்கள் யோசனைக்கு பின் உன்னை அழைக்க முயற்சி செய்தேன். இப்போது நீயும் சிங்கப்பூருக்கு வந்துவிட்டாய் என்று தன் கதையை மகனிடம் சொன்னார். கதையை கேட்டுக்கொண்டிருந்த மகன், அப்பா, உங்களின் கதையை கேட்கின்ற போது உண்மையிலேயே சோகமாக இருக்கிறது. நீங்கள் நினைக்கின்றபடி நான் வாழ்கிறேன்.
அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கூறுங்கள் என்று கேட்டுவிட்டு தந்தையின் முகத்தை உற்று கவனித்தான். தீயை வைத்துக்கொண்டு திருக்குறளையும் படிக்கலாம், அதே தீயை கொண்டு ஊரையும் அழிக்கலாம் என்பார்கள். அதே போல சிங்கப்பூரும் ஒரே தீதான். முயற்சித்து முன்னேற விரும்புகிறவர்களுக்கு சிங்கப்பூர் எல்லா வாய்ப்பு வசதிகளையும் வழங்குகிறது. அதே நேரத்தில் கெட்டு அழிய விரும்புகின்றவர்களுக்கு வாய்ப்பு வசதிகள் இருக்கவே செய்கின்றன. எனவே ஒருவர் நன்றாக வருவதும் கெட்டு போவதும் அவரவர் எண்ணத்தை செயலை பொறுத்தது என்று ரத்தின சுருக்கமாக அறிவுரை கூறி முடித்தார். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்ற பழமொழிக்கு ஏற்ப மகன் தந்தை சொல்லிய வண்ணம் கேட்டு வந்தான். தந்தை 8 அடி பாய்ந்தால் பிள்ளை 16 அடி பாய்வான் என்பதைப் போல படித்த காலத்திலேயே உழைத்து சம்பாதித்தும் வந்தான். அதனால் உழைப்பின் அருமையையும் அந்த உழைப்பினால் கிட்டிய பணத்தின் அருமையையும் உணர்ந்தே வளர்ந்து வந்தான். மகனின் பொறுப்பையும் திறமையையும் மனதிற்குள்ளேயே எண்ணி மகிழ்ந்தார். ஆனால் தேடிய சொத்தையெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற மனைவி மக்களுக்கு மறக்காமல் அனுப்புவதிலேயே கவனமாக இருந்தார். அனுப்புகின்ற பணம் எப்படி செலவாகின்றது என்பதை எண்ணினார் இல்லை. ஆண்டுகள் ஓடிக்கொண்டிருந்தன. மேலும் மேலும் பொருள் தேட வேண்டும் என்று ஆசை இருந்தாலும் வயதும் உடலும் இடம் கொடுக்கவில்லை. ஆம், 60 வயதை கடந்ததும் கட்டாய ஓய்வும் கிடைத்தது. மகனிடம் காண்பித்து கருத்து கேட்டார். உழைப்பின் அருமை தெரியாது ஊரில் உள்ளோர் வாழ்ந்து வருகிறார்கள். அதனால் பணத்தை உங்கள் பெயரில் போட்டுக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்புங்கள், அல்லது மொத்தமாக அனுப்ப விரும்பினாலும் அனுப்புங்கள். ஆனால் ஊருக்கு போக வேண்டாம், இங்கேயே இருங்கள், உங்களை நான் கவனித்துக் கொள்கிறேன் என்று மகன் கூறியதும் தந்தைக்கு கோபம் வந்துவிட்டது. யாருடா இவன், எத்தனை ஆண்டுகளாக மனைவி பிள்ளைகள் பேர பிள்ளைகளை பார்க்காமல் இங்கேயே இருந்து விட்டேன். இனிமேல் ஒரு நிமிடம் கூட இங்கே இருக்க முடியாது. பணத்தை எல்லாம் மாற்றி கொண்டு வா, அத்துடன் ஊருக்கு போவதற்கான ஏற்பாடுகளையும் உடனே செய் என்று கண்டிப்பாக கூறினார். எவ்வளவோ கூறியும் கேட்கவில்லை. வேறு வழியில்லாத மகன், சரியப்பா ஊருக்கு போங்கள், ஆனால் அங்கேயே தங்க வேண்டாம், சீக்கிரமாக சிங்கப்பூருக்கு வந்துடுங்கள் என்று சொல்லி அனுப்பி வைத்தான். தந்தை வருவார் வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த மகனுக்கு தந்தி ஒன்று வந்தது. வந்த தந்தியை வாங்கி படித்தான். ஆனால் அவனால் படிக்க முடியவில்லை. கண்கள் நீருக்குள் மூழ்கிவிட்டன. நீர் சொட்டு சொட்டாக கொட்டி கொண்டிருந்தன. உள்ளம் துடித்து கொண்டிருந்தது. உடல் நடுங்கிக் கொண்டிருந்தது. தாங்க முடியாத துயரத்தில் துவண்டு போயிருந்த வேளையிலும் இதயத்தில் ஓர் ஐயம் எழுந்தது. அன்பூட்டி அறிவூட்டி ஆளாக்கிய தெய்வத்தை எங்கே அனுப்பினேன் என்பதே நெஞ்சத்தின் ஆழத்தில் நெருடிக் கொண்டிருந்த வினாவாகும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தரோட வாழ்க்கை எங்கே தொடங்கி எங்கே வந்து முடியுதுன்னு யாருக்குமே தெரியாது. அப்படியே வாழ்க்கை போகிற போக்கில் போய்கிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு இந்த கதை ஒரு எடுத்துக்காட்டு. இவரோட பயணம் எங்கெல்லாம் ஆரம்பித்து எங்கெல்லாம் முடியுதுன்னு பார்த்தீங்களா? நிரந்தரமாக உலகத்தை விட்டு போகிறதுக்காக தான் இவர் நான் போகிறேன் நான் போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாரோ, அதுக்காக தான் இந்த பையன் அனுப்பி வச்சானோ அப்படிங்கிற மாதிரி இல்லை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.